இந்தியா தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. வெஸ்ட் இண்டீஸால தாக்கே பிடிக்க முடியல அப்படின்னு தான் சொன்னேன். ஏசியன் கப் வேற ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன், அன்லெஸ் செம்ம ஃபார்ம்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து ஹேண்டில் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கே முடிச்சிருவாங்க போல இருக்கு. அவங்க டாஸை ஜெயிச்சு எதுக்கு வந்து பேட்டிங் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இந்தியா இன்னிங்ஸ் வெற்றி பெற்றுரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவு ரன் அடிக்க போறாங்க, இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் ஷேர் ஆகும். முடிஞ்சா வந்து ஹைப்பை கூட தட்டி விடுங்க. லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கு வந்து மேட்ச் ஆரம்பிச்சிச்சு, காலங்காத்தாலே ஆரம்பிச்சு. நம்ம வந்து இங்கிலாந்து டூர்லாம் பார்த்துட்டு சாயங்காலம் இருக்குமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்து காலையிலே ஆரம்பிச்சு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மங்களகரமா காலையிலே பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு. டாஸ் போட வந்து நம்ம பிரின்ஸ் தான் வந்தாப்ல. ஏன்னா வந்து ஏசியன் கப்ல வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்து பிரின்ஸ் வந்திருக்காப்ல. அதனால வந்து ஃபியூச்சரை நோக்கி அவர் தான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து கமெண்ட்ரேட்டர்ல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதை பத்தி நான் அப்படியே ஃபைனல்ல பேசுறேன். டாஸ் ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா தொடர்ந்து 6வது முறையா தோக்குறாரு. டாஸ் ஜெயிக்கிறதுக்கு வந்து தனியா ஒரு கோச்சிங் தான் அவர் போகணும் போல இருக்கு. தொடர்ந்து வந்து பேட்டிங்க்கு, இதுக்கு ஃபீல்ட் செட்டுக்கு, அதுக்கெல்லாம் நம்ம நிறைய இது பண்ணிட்டோம், அதுவும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா டாஸுக்கு ஏதாச்சும் போய் பண்ணுங்க பிரின்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் பாத்தீங்கன்னா டாஸுக்கு அவர் ஏதாச்சும் பண்ணணும். தொடர்ந்து இங்கிலாந்து சீரீஸ்ல டாஸ் ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவர் டாஸை வந்து தோத்துட்டாரு. பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. டாஸை மட்டும் தான் அவங்களால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறேன். மேட்சை கண்டிப்பா ஜெயிக்கவே முடியாது. இந்தியா கண்டிப்பா வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிருவாங்க. நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல இன்னைக்கு வந்து சூப்பராகவே ஸ்டார்ட் ஆச்சு. பேட்டிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கா ஆச்சரியம். அதாவது இந்தியா அன்னைக்கு டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்திருந்தா எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கு. நான்லாம் நினைச்சேன் 2 நாள் பேட்டிங் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா 2-2.5 நாள் பேட்டிங் பண்ணுவாங்க, அவங்கள அப்படியே சுருட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அது எங்க நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேப்டன் வந்து இல்லைங்க நாங்க வேற மாதிரி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கிறிஸ்டன் சார்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங் எடுத்தாரு. பேட்டிங் எடுத்து என்ன பண்ணும், சம்பவம் தானே பண்ணும். சம்பவம் பண்ணா இந்தியா அங்க சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. அவங்க பாத்தீங்கன்னா பொட்டி பாம்பா அடங்கிட்டு இருக்காங்க. ஓப்பனிங்லேயே பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு 3 ஓவருக்கு வந்து விக்கெட் ஆகுது. லஞ்சுக்கு சும்மா வந்து நம்ம டீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சும்மா ஹாட் ஸ்டார் கையில வச்சுட்டு சும்மா வெளில போயிட்டு இப்படி வர பார்த்தா லஞ்சுக்கு முன்னாடி 11:45 பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 ரன்களுக்கு வந்து 5-6 விக்கெட்டுகள் போயிருச்சு. அங்கேயே சோழி முடிஞ்சு. இன்னைக்கே இந்தியா பேட்டிங் பண்ணும் போல இருக்கு, நம்ம இந்தியா பேட்டிங் பண்றதானே பார்க்க ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேட்டிங் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கே வந்து பேட்டிங்கும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸால சுத்தமா தாக்கவே பிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப கொடுமையா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அவங்கள பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அவங்கள இருந்து ஒரு 2-3 வீரர்களை தவிர மத்த எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் வந்து போடவே முடியவே இல்லை. அது என்ன ஒரு 50 ரன்னு 30 ரன்னு அந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய 50 ரன்னு கூட கிடையாது.
ஒரு நீண்ட நேரம் வந்து யாருமே நிக்கவே இல்லை. டெஸ்ட்டை பொறுத்தளவு நிக்கணும், நின்னாவே ஜெயிச்சாலாம். ஆனா அவங்களால நிக்கவே முடியல. எல்லாரும் காலில் சுடுதண்ணியை ஊத்துன மாதிரி பாத்தீங்கன்னா போயிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம ஆளுங்களோட பேட்டிங். சிராஜ் வந்து என்ன ஏசியன் கப்ல எல்லாம் எடுக்கல நண்பா, நான் தான் நண்பா இங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா தலைமை ஒரு மாதிரி வந்து தலைவன் இறங்கட்டுமே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இன்னுமே செம்ம ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா சிராஜ் அவர்கள் இருக்காரு. டெஸ்ட்னா நாங்க தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நிக்கிறாரு. பூம்ராவும் வந்து நிறைய விக்கெட்டுகள் எடுத்தாரு, குல்தீப் விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. ஓப்பனிங்ல வரவங்க என்ன பண்ணு, இப்ப நம்ம KL ராகுல் இருக்காரு, ஜெய்ஸ்வால் இருக்காங்க அப்படின்னா அதிகபட்ச ரன்கள் எவ்வளவு ரன்களை தேத்த முடியும் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ஆனா அவங்க ஓப்பனிங் பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் டக் அவுட் ஆயிட்டு போறாரு, ஒருத்தர் பாத்தீங்கன்னா 8 ரன்கள் அடிக்கிறார். என்னப்போ சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. கேம்பால் அவர் தான் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஓப்பனிங் கொடுக்கணும், அவர் அவுட்டு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சந்திரபால் அவர் ஏதாச்சும் கொடுக்கணும், அவரும் பாத்தீங்கன்னா மொதல் விக்கெட்டே அவர் தான் வந்து எடுக்கிறாங்க, அவரை விக்கெட் போயிருது. அப்புறமேட்டு கிங்கு ஏதாச்சும் வந்து ஏதாச்சும் பண்ணுவாங்க, நாங்க நீ அங்க கிங்கா இருக்கலாம், நான் எங்க டீம் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதாச்சும் பண்ணிருக்கணும். பாத்தீங்கன்னா அவருமே பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணவே இல்லை. கடைசியில நான் தான் சொன்னேன்ல, அந்த லஞ்சுக்கு அப்புறமேட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து லைட்டா போட்டாங்க, பில்டு பண்ணாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு 162 ரன்கள் வந்துச்சு 44 ஓவருக்கு. இல்லைன்னா அது கூட வந்திருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட கிரேஸ் பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு 32 ரன், யாருமே அரை சதம் கூட இல்லை. எப்படி ஒரு டீமா இருக்கு அவங்க டீம் லெஜண்ட்லாம் நம்ம எப்படி பார்த்திருக்கோம். நம்ம இப்போ ஒரு பொல்லாடையா இருக்கட்டும், நம்ம எவ்வளவு பேரை வந்து வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரை வந்து கொண்டாடி, நம்ம கெயிலா இருக்கட்டும், எவ்வளவு பேரை கொண்டாடி இருக்கோம். அப்படிப்பட்ட டீம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இப்படி விளையாடுறதுன்னு நினைக்கும் போது ஆஸ்திரேலியா கூட 27க்குன்னு நினைக்கிறேன் ஆல் அவுட் ஆனாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பண்ணது பவுலிங் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லணும். நம்ம சைடு சார்பாக பாத்தீங்கன்னா பூம்ரா அன்னைக்கு ஒரு 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. சிராஜ் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு 4 விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு குல்தீப் யாதவ் வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. நான் ஸ்குவாடை எதிர்பார்த்தேன், இந்த ஸ்குவாடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்ட்ல ஒன்று இருந்துச்சு. அதே ஸ்குவாடோட தான் பாத்தீங்கன்னா இந்திய அணி போயிருந்தாங்க. என்ன Nitish Kumar Reddy, Kuldeep, Washington Sundar, Jadeja vice captain அப்படி அதே தான் இருக்கு. அதனால வந்து அவர் உள்ள இருப்பாரு. கில்லு பேட்டிங்கை பொறுத்தவரை ஜெய்ஸ்வால் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மைண்ட்ல வந்து எடுத்துட்டு வந்தேன். பார்த்தா ஓபன் பண்ணி பாக்குறோம், அதே தான் பாத்தீங்கன்னா ஸ்குவாடாவுமே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து ட்ரையல் முந்தி போறதுக்கு என்னப்பா நம்மளுக்கு கேட்டா ஒரு ஃபர்ஸ்ட் சீசன் போதுமா இல்லை செகண்ட் சீசன் போதுமா அப்படின்ற லெவல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. இங்கிட்ட ஒருத்தர் வந்து ஆக்சிலேட்டர் பண்ணாவே பாத்தீங்கன்னா அங்கிட்ட ஒருத்தர் வந்து பொட்டிப்பாமான்னு நின்று அந்த சம்பவம் செய்வார். அதுதான் KL ராகுல் அவர்கள். ரோல்ஸ் ராய்ல்ஸ் பாத்தீங்கன்னா அங்கிட்ட வந்து அவர் மட்டும் பொறுமையா நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா இவர் வந்து ஜெய்ஸ்வால் T20ல நம்மலாம் நம்ம வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏசியன் கப்ல வேற T20ல வேணா எடுக்கவே இல்லை. அடுத்தடுத்து நம்ம பேர் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங்ல அதிரடியா 2 பேருமே ஒரு 50 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. வேற மாதிரி தொடக்கத்தை கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். 36 ரன்கள் வந்து வேற மாதிரி அவர் அடிச்சாரு. இன்னும் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு ஆக்சல் ஒரு 50 போட்டிருக்கலாம். அவருக்கு என்ன அவசரமோ தெரியல, பாத்தீங்கன்னா அவர் வந்து பட்டுன்னு வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அவர் வந்து யாரோட ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டு போனாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஸ்லிப் கேட்ச் அது போயிருக்க கூடாது, இருந்தாலும் சேல்ஸ் ஓவர்ல பாத்தீங்கன்னா டப்புன்னு வந்து விக்கெட்டுகள் போயிருச்சு. எனக்கே இதாயிருச்சு, எனக்கு கொஞ்சம் நேரம் நின்றுக்கலாமோ தலைவா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. பாத்தீங்கன்னா விக்கெட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு சாய் சுதர்சன் அடுத்து அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய எதிர்பார்க்கறாங்க. எதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா T20ல வர இது பண்ணும், வேர்ல்டு கப் வர இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பையன் உண்மையிலேயே அவரை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னாலுமே ஏதாச்சும் ரன்கள் அடிச்சாதானே நம்ம சப்போர்ட் பண்ணி பேச முடியும். இங்கிலாந்து சீரீஸ்ல வந்து அவருக்கு ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம பேசியிருந்தோம். கடைசி வரைக்கும் வாய்ப்புகள் நிறையவே கிடைச்சு பாத்தீங்கன்னா அந்த அளவு தலைமை வந்து யூஸ் பண்ணல. T20ல IPLல வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இங்க அந்த அளவு இல்லை. பாத்தீங்கன்னா 19 பால் விளையாண்டாரு, 7 ரன்ல பாத்தீங்கன்னா அவங்க கேப்டன் ஜெய்ஸ் ரோஸ்டன் ஜெய்ஸ் அவர் ஊர்லயே பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு கேப்டன் பிரின்ஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா களம் இறங்குனாரு. ஒரே ஒரு 4 அடிச்சு 18 ரன்கள் அடிச்சு பாத்தீங்கன்னா களத்துல நிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் ராயல் ராகுல் அவர்கள் பாத்தீங்கன்னா 53 ரன்கள் 114 பால்கள் பார்த்து பாத்தீங்கன்னா அவருமே வந்து களத்துல நிக்கிறாரு. 2 பேருக்கு மட்டும்தான் அவன் கேப்டன் ஒருத்தருக்கு மட்டும்தான் வந்து விக்கெட்டுகள் கிடைச்சு, மற்றபடி பாத்தீங்கன்னா எதுவுமே இது பண்ண முடியல. இந்த செஷன் பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்ப நாளைக்கு வந்து இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் 41 ரன்கள் அடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து அவங்கள முந்திட்டு போயிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து இப்போ வரைக்கும் நின்று நிதானமா ஆடக்கூடிய சுச்சுவேஷன்ல கூட வேணாம், தேவையே கிடையாது. ஃபாஸ்டா அவங்க விளையாண்டாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதனால வந்து நிதானமா விளாடலாம், ஃபாஸ்டா விளாடலாம், சூப்பர் ஸ்டார் சொல்ல நின்னுக்கிட்டே அடிக்கலாம், படுத்துக்கிட்டே அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா என்ன வேணா வந்து இந்தியா வந்து பண்ணலாம் அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சூப்பரா பாத்தீங்கன்னா தரமா விளையாண்டு போயிடலாம். என்னை பொறுத்த கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, 2 விக்கெட்டுகள் போயிருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சாலுமே கூட பாத்தீங்கன்னா கில் இருக்காரு, நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் வந்து கடைசி வரைக்கும் நான் சொல்றேன் நடுவில் அப்படி பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து போனாங்கன்னா கூட பாத்தீங்கன்னா எந்த ஒரு துருஜூரல் இருக்காரு, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாம ஆளுக்கு 50 30 அப்படின்னு போனாங்கன்னா கூட அதிகபட்சம் என்னோட கணிப்பு 400, குறைஞ்சபட்சம் 350, அதிகபட்சம் 400 இல்ல 450 கன்ஃபார்ம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்பி வந்து பேட்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இவங்களை வந்து சூப்பராகவே சுருட்டிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களை வந்து அதிகபட்சம் இப்போ ஒரு 160 கிட்ட வந்து சுருட்டினாங்களா, திரும்பி வந்து பாத்தீங்கன்னா 160 கிட்ட இல்லாம அதிகபட்சம் ஒரு 100 இல்ல ஒரு 80 இல்ல அதிகபட்சம் போனா ஒரு 200க்குள்ள பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து சுருட்டிடுவாங்க. செகண்ட் பேட்டிங் இந்தியா வந்து பண்றதுக்கு வாய்ப்புகளே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னிங்ஸ் வெற்றி வந்து இந்தியா பெற்றுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. 5 நாள் டெஸ்ட் நீங்க எதிர்பார்க்குறீங்களா, அது ஏதோ இருக்காதோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அப்புறமேட்டு பிரின்ஸோட மேட்ருக்கு வருவோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸை ஜெயிக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் வச்சு கோச்சிங்லாம் எடுத்துட்டு வரணும். இந்த ஏஷியன் கப்லேயே அவரோட ஃபார்ம் எல்லாம் நம்ம பார்த்தோம், ரொம்பவே போரா இருந்துச்சு. மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வாய்ப்பு அளிக்கப்படுது. இல்ல கமெண்ட்ரேட்டர்லையும் பாத்தீங்கன்னா எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா கில்லோட எரா வந்து தொடங்கிருச்சு, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவரோட எரா தான் எல்லா ஃபார்மெட்லயும் அவர் தான் கேப்டனா வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயமே வருது. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள், இந்தியாவோட நீங்க பர்ஃபார்மன்ஸ், வெஸ்ட் இண்டீஸ் என்னெல்லாம் அடுத்தடுத்து மாத்தணும், இல்ல வேற எதுவும் பிளேயர்கள்லாம் கொண்டு வருமா, எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.